கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அண்ணா விளையாட்டு அரங்கம் முன்பு ஜீவா சிலையின் முன்பு மாவட்ட தலைவர் ஈஷாக் தலைமையில் மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் தமிழக அரசின் சமூக நலன் மற்றும் சத்துணவு திட்டத்துறையில் அங்கன்வாடி மற்றும் சத்துணவு ஊழியர்கள் வரையறுக்கப்படாத ஊதிய விகிதம் மற்றும் அகவிலைப்படி பெற்று சுமார் 37 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு மாதம் ரூபாய் 2000 மட்டுமே சிறப்பு ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. வேறு எந்த சலுகையும் இவர்களுக்கு வழங்கப்படவில்லை. இவர்களுக்கு உணவு, உடை, உறைவிடம், குடிநீர், மருத்துவம் போன்ற வாழ்வாதார பாதுகாப்பு எதுவும் இல்லை. ஓய்வுக்கு பின்பு இவர்தம் குடும்பம் நிராதரவாக உள்ளது. குடும்ப புறக்கணிப்பு, மனப்பிறழ்வுகளால் பலர் பிச்சை எடுக்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களை போன்று வரையறுக்கப்படாத ஊதிய விகிதம் பெற்ற வருவாய் கிராம ஊழியர்கள் ஓய்வு பெற்றவர்களுக்கு குறைந்தபட்ச பென்ஷன் ரூபாய் 6750 மற்றும் அகவிலைப்படி வழங்கப்படுகிறது. ஆனால் ஓய்வு பெற்ற சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கு மாதம் ரூபாய் 2000 மட்டுமே வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பில் பல மாநாடுகள், மாநில அளவில் பல்வேறு போராட்டங்கள் நடத்திய பிறகும் கடந்த 3 ஆண்டுகளாக எந்தவித பண பலன்களும் வழங்காமல் கண்டுகொள்ளாத தமிழக அரசை வலியுறுத்தும் பொருட்டு தேனியில் நடைபெற்ற மாநில பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் தமிழகம் முழுவதும் ஓய்வு பெற்ற 1 லட்சம் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களின் வீடு வீடாக சென்று கையெழுத்து பெற்று தமிழக முதல்வரிடம் ஒப்படைப்பது மற்றும் மாநில அளவில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் 2024 நவம்பர் 18 அன்று அரை நாள் தர்ணா போராட்டம் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டது. மாநில பேரவை முடிவிற்கிணங்க கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு இந்த மாநிலம் தழுவிய தர்ணா போராட்டத்திற்கு மாவட்ட துணைத் தலைவர்கள் ராமச்சந்திரன், ஹெலன் ரமணி, பாய் லீலா மற்றும் மாவட்ட இணைச் செயலாளர்கள் ஓய்வூதிய சங்கம் வேலாயுதம் போராட்ட துவக்க உரை ஆற்றினார்கள். மாவட்ட செயலாளர் லூகாஸ் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்க மாவட்ட தலைவர் லூகாஸ் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். மாவட்ட தலைவர் சரத் சந்திரன், மூத்த குடிமக்கள் மற்றும் பென்ஷனர் நல உரிமை சங்க மாவட்ட செயலாளர் பிறைசூடும் பெருமாள், ராமலிங்கம், ரத்ன சிகாமணி ஆகியோர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள்.